ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெயிட் லாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ்னால் என்ன அப்படின்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா உலக உடல் பருமனை எதிர்க்கும் நாள். அதனால இன்றைக்கி அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் ஒரு எண்பத்தெட்டு கிலோ வெயிட்டில் இருக்கும்போது நான் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். ஜாயிண்ட் பெயினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கேன். நான் ஒரு கோச் மூலமாக தான் பண்ணேன். அதனால இப்போ நான் வந்து கோச் ஆகி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. நீங்களும் கம்பல்சரி வெயிட்டை வந்து குறைச்சி நீங்களும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஃபேட்டை வந்து கம்பல்சரி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ எக்ஸஸ் ஃபேட் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கோங்க. நம்ம ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு தான் இருக்கணும். அந்த வெயிட் அதிகமாக போகும்போது நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். உங்கள் ஃபேட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வெயிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணவு முறையை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டான டயத்தில் வந்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.